ஆண்டி கிட்ட கேட்டா அவங்க அப்படியே கண் கலங்குறாங்க. எல்லாருமே நல்லவங்க தான் கார்த்தி, ஆனா ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு. அது எதனால யாராலன்னு தான் புரியல.
இப்போ என்ன பண்றது ஸ்ரீநிதி?
அதான் எனக்கும் தெரியல, ரொம்ப வருத்தமா இருக்கு.
அம்மா கூட நிவேதா என்கேஜ்மெண்ட் என்னதுல ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. நிவேதோட அம்மா அணுவும் எங்க அம்மாவும் ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டாச்சே.
ஆ, இங்க ஏற்கனவே சொல்லிருக்கீங்க கார்த்தி. ஆனா நிவேதா ரொம்ப பாவம் கார்த்தி, அவளுக்கு தான் என்ன ஆறுதல் சொல்றதுன்னே எனக்கு தெரியல. கார்த்தி இங்க பாருங்க, பேசிக்கிட்டே பாட்டி வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டோம்.
ம்
சரி, வந்ததுதான் வந்தோம், உள்ள போய் பாட்டிய பார்த்துட்டு போலாம்.
ஆ பார்க்கலாமே.
உன் நிச்சயதார்த்தம் நின்னு போச்சுடி.
என்ன சொல்றானோ?
ஆமா, மாப்பிள்ளையோட அப்பா இப்பதான் போன் பண்ணி சொன்னாராம்.
பாட்டி.
அடடே, வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
பாட்டி நல்லா இருக்கீங்களா பாட்டி?
ம், நல்லா இருக்கேன். உட்காரு கார்த்தி, உட்காரு.
ஆ ஆ பாட்டி நான் எடுத்து போட்டுக்கிறேன்.
எடுத்து போட்டுக்கிறியா?
நீங்க உட்காருங்க பாட்டி.
அப்பாடா.
பாட்டி, சும்மா இந்த பக்கமா போயிட்டு இருந்தோம், அப்ப உங்க ஞாபகம் வந்துச்சு.
ஆ ஆ ம்.
சரி உங்களே பார்த்துட்டு போலான்னு தோணுச்சு, அதான் வந்தோம். நாங்க வந்ததுல உங்களுக்கு ஒன்னும் தொந்தரவு இல்லையே?
பாட்டி பாட்டின்னு இவ்வளவு பிரியமா இருக்கீங்களே, உங்களை தொந்தரவா நினைப்பனா? ம்.
பாட்டி
ஆ,
என்னாச்சு பாட்டி, ரொம்ப டல்லா இருக்கீங்க, உடம்புக்கு ஏதாவது முடியலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல,
ஏதாவது டாக்டர் பார்க்கலாமா பாட்டி?
உடம்புக்கெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, மனசுலதான் பிரச்சனை மேல பிரச்சனை.
என்னாச்சு பாட்டி?
நீயும் எனக்கு ஒரு பேரன் மாதிரிதான் கார்த்தி. ஸ்ரீநிதி மனசுல ஆசையை உண்டாக்கிட்டு மோசம் பண்றது தப்பு இல்லையா?
பாட்டி, கார்த்தி அப்படிப்பட்டவர் இல்ல.
அப்படி இருந்தா எனக்கும் சந்தோஷம்தான். ஏன்னா எதிர்பார்த்து ஏமாந்து போற மாதிரி கொடுமை இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாதுமா. அத அனுபவத்துல உணர்ந்தவனா, அதனாலதான் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்.
பாட்டி, நீங்க மனசுல எதையோ வச்சுக்கிட்டு குழம்பிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு சொல்லுங்க பாட்டி.
சொல்லுங்க பாட்டி.
நம்ம சந்தோஷத்தை மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதுனால அவங்களுக்கும் சந்தோஷம். ஆனா கஷ்டத்தை எதுக்காக பகிர்ந்துக்கணும்? மத்தவங்களையும் எதுக்காக கஷ்டப்படுத்தணும்? ம் சரி, ரெண்டு பேரும் என்ன சாப்பிடுறீங்க? இருங்க வரேன்.
இருங்க பாட்டி, இப்ப எங்களுக்கு எதுவும் வேண்டாம் பாட்டி, நாங்க கிளம்புறோம்.
இருங்க, காஃபியாவது சாப்பிட்டு போங்க.
பரவாயில்ல பாட்டி,
வேண்டாம் பாட்டி, டைம் ஆச்சு, நாங்க கிளம்புறோம் பாட்டி.
சரி,
பாட்டி, நீங்க எதுக்கு எழுந்திருக்கிறீங்க? நாங்களே போய்க்கிறோம்.
பரவாயில்லம்மா, வாசல் வரைக்கும் வரேன்.
வரோம் பாட்டி.
சரிம்மா.
வரேன் பாட்டி.
ம்
ஆ, பாட்டி, ஆ, அன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கும்போது சில விஷயங்கள்லாம் சொன்னீங்க. அப்பக்கள் வந்ததுனால பாதியிலே நிறுத்திட்டீங்க. அந்த விஷயம்தான் உங்க மனசை போட்டு பாரமா அழுத்திட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பேசாம மீதி விஷயத்தையும் சொல்லிடுங்க பாட்டி, அப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும்.
இல்ல ஸ்ரீ, பழசையெல்லாம் கிளறுனா எனக்கு வலியும் வேதனையும் தான் மிஞ்சும். அதை இன்னொரு நாளைக்கு பேசுவோம்.
சரி பாட்டி,
சரி பாட்டி,
ஆ ம்
உங்களை நான் வற்புறுத்தல.
அப்ப நான் வரேன் பாட்டி.
ஆ.
ஸ்ரீ, பாட்டி உங்ககிட்ட என்ன சொன்னாங்க?
ம், அதுவா, அவங்களோட பையனை பத்தி சொன்னாங்க. ஹலோ, சொல்லுங்க சார். ஓகே சார், வந்துடுறேன் சார். ஓகே. கார்த்தி, எம்டி தான் ஃபோன் பண்ணாரு, உடனே வர சொல்றாரு.
ஓ ம்
நாம மற்ற விஷயத்தெல்லாம் அப்புறம் நிதானமா பேசிக்கலாம். என்ன ஆஃபீஸ்ல ட்ராப் பண்ணிடுறீங்களா?
ம் ஓகே,
ம்
போலாமா?
ம்.
செந்தேரில் ஒசாவே ஓ பேபே ஓ பேபே மேகத்தில் பூத்த குலாபே. அக்கா
டேய் வாடா இங்க.
அக்கா,
நடக்க வேண்டிய நல்ல காரியம் நின்னு போயிடுச்சுன்னு நாங்கெல்லாம் இடிஞ்சு போய் வருத்தமா இருக்கோம். இந்த மாதிரி நேரத்துல உனக்கு எப்படிடா பாட தோணுது?
அது வந்து அக்கா, நிவேதாவோட நிச்சயதார்த்தம் நின்னு போச்சுங்கிற கவலை எனக்கு மட்டும் இல்லைன்னு நினைக்கிறியாக்கா? அந்த வேதனையும் கவலையும் என் உள்ளுக்குள்ள இருக்குக்கா. அதை வெளியில காட்டிக்கிறதுனால யாருக்கு என்ன லாபம் சொல்லு? நம்ம கவலை தேவையில்லாம நிவேதாவோட வேதனையை தான்க்கா அதிகமாக்கும். நிவேதா எல்லாத்தையும் மறக்கணும்னா நாம எல்லாத்தையும் மறந்த மாதிரி நடிக்க தான்க்கா செய்யணும். இப்ப நான் அதைத்தான்க்கா பண்ணிட்டு இருக்கேன்.
டேய் ரொம்ப சாரிடா, அதை புரிஞ்சுக்காம நான் வாய்க்கு வந்தபடி உன்னை திட்டிட்டேன்.
நீ தானே திட்டின.
யார் இது?
அக்கா இருக்கா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஹாய்,
யார் வேணும்?
நான் நிவேதா ஃப்ரெண்டு பூஜா. நிவேதா இருக்காளா?
ஆ இருக்கா, வாங்க.
ஆ பூஜா, வா பூஜா, எப்படி இருக்க?
ஹாய் ஆண்டி. நல்லா இருக்கேன் ஆண்டி.
ஆ அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க.
ம் சரி, ஆ உட்காந்துக்க.
நிவேதா எங்க ஆண்டி?
ம் இதோ கூப்பிடுறேன். நிவேதா,
ஹாய் நிவேதா, எப்படி இருக்க? உக்கார் நிவேதா.
நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
சாரி நிவேது, உன் என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு அவுட் ஆஃப் ஸ்டேஷன் வேலை விஷயமா வெளியே போக வேண்டியது இருந்தது. அன்னைக்கு வராம இன்னைக்கு வந்திருக்கேன், கோச்சிக்காதடி. என்னடி நிவேது, என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருக்கு, ஜாலி மூட்ல இருப்பேன்னு பார்த்தா இப்படி டல் அடிக்கிற? என்னடி நிவேது, இன்னும் என் மேல கோபம் போடலையா? முக்கியமான வேலை அதான் அவாய்ட் பண்ண முடியல. சாரி நிவேதா, ப்ளீஸ் டி.
பரவாயில்ல பூஜா, உன் மேல எனக்கு எந்த கோவமும் இல்லை.
என்கேஜ்மெண்ட் எப்படி நடந்தது? ரொம்ப கிராண்டா நடந்திருக்குமே.
ஆமா, மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்காரு? எப்ப மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க? உன் மேரேஜ் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன்டி. ஏன் தெரியுமா? அன்னைக்கு தான் நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணிக்க போறோம்.
சாரி பூஜா, என் என்கேஜ்மெண்ட் நடக்கல.
என்னடி சொல்ற?
ம், ட்ராப் ஆயிடுச்சு. இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காத ப்ளீஸ்.
சாரி நிவேதா, நான் வரேன்டி.
ம்.
Bye aunty. Sorry aunty.
என்னாச்சு அனு?
பூஜா வந்துட்டு போனா என்கேஜ்மெண்ட் பத்தி கேட்டா.
நிவேதா, அழாத ப்ளீஸ். இதுல உன் தப்பு எதுவுமே இல்லை. எதுக்காக அழற நீ? இத பார், கண்டிப்பா உனக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைப்பா.
போதும்பா, போதும். எனக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சதெல்லாம் போதும்.
நிவேதா,
எனக்கு எல்லா நம்பிக்கையும் போயிடுச்சுப்பா. இனிமே எனக்கு ஆறுதல் சொல்றதா நினைச்சு பொய்யான சந்தோஷத்தை கொடுக்காதீங்க.
ஏ, என்னடி பேச்சு பேசிட்டு இருக்க?
அம்மா, எனக்கு கல்யாணமும் வேண்டாம், ஒரு இழவும் வேண்டாம். தயவு செஞ்சு நிம்மதியா இருக்க விடுங்க.
நிவேதா, என்னடி நமக்கு மட்டும் ஏங்க இப்படி எல்லாம் நடக்கணும்? ஒண்ணுமே புரியலங்க. முதல்ல ஒரு வரன் வந்துச்சு. அவங்க வீட்டுக்கு யாரோ ஃபோன் பண்ணி நிவேதாவை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டாங்க. இப்போ இந்த மாப்பிள்ளை வீட்டுக்கும் யாராவது அந்த மாதிரி ஃபோன் பண்ணி சொல்லிருப்பாங்களா?
எந்த காரணமும் தெரியாம இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமேங்க. அதை நினைச்சா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. பாவம், இந்த வலியில இருந்து நிவேதா எப்படி மீண்டு வர போறான்னு எனக்கு தெரியலங்க. நம்மள நம்மள இப்படி எல்லாம் அழ வைக்கணும்னு யாருங்க இப்படி எல்லாம் பண்றாங்க? ஏன் இப்படி நம்மள விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க?
அதான் எனக்கும் புரியல அனு.
நிவேதாவை முதல் தடவையா பார்க்க வந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு யாரோ போன் பண்ணி சொல்லும் போதே நம்ம யாரு என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கணுங்க. அத்தை கூட ஒரு தடவை அதை சொன்னாங்க. ஆனா நம்ம தான் அதை அலட்சியப்படுத்திட்டோம்.
அனு, நிவேதா விஷயத்துல யாரோ விளையாடுறாங்க. அது யாருன்னு கண்டுபிடிக்கணும். ராஜ்மோகன் வீட்டுக்கு மட்டும் யாராவது நிவேதாவை பத்தி ஃபோன் பண்ணி ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா அவனை யாருன்னு கண்டுபிடிச்சு அவனை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
வாசந்தி, டிஃபன் எடுத்து வை. ம். ஆதி ஸ்ருதி எல்லாம் சாப்பிட்டாச்சா?
ஆதி பசிக்கலன்னு சொல்லிட்டா, ஸ்ருதி அப்புறமா சாப்பிட்றேன்னு சொல்லிட்டா.
ஆ சரி, நீ சாப்பிடு.
வேண்டாங்க, எனக்கும் பசிக்கல.
என்ன எல்லாரும் ஸ்ட்ரைக் பண்றீங்களா?
நீங்கெல்லாம் என்ன முரண்டு பிடிச்சாலும் நின்னு போன நிச்சயதார்த்தம் நின்னு போனதுதான். ராஜாராமனை என்னால சம்பந்தியா நினைக்க முடியாது. அந்த அளவுக்கு அசிங்கப்பட நான் தயாரா இல்லை.